10 நிமிஷத்தில் வீட்டிலே நம்ம தைலத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா 3 பொருள் தான். ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்துருக்கிறது பச்சை கருப்புறங்க. 10 கிராம். எல்லா மெஷர்மெண்ட்டுமே 10 10 கிராம் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ கிராம் வந்து மெயினாக தேவைங்க. நான் வந்து 10 கிராம் வந்துட்டு பச்சை கற்பூரம். இது போல் நம்மளுக்கு வந்து கண்ணாடி பாட்டில் தான் வேணும். ஸோ வந்து கண்ணாடி பாட்டிலில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை கற்பூரத்தை ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமவல்லி சால்ட்டு. ஓமவல்லி சால்ட்டு, ஓமவல்லின்னா நம்மளுக்கு அந்த ஓம் வாட்டர்லாம் நம்ம வந்து டைஜஷனுக்கு வந்து குடிப்போம் இல்லையா? ஸோ அது போல் இது ஓமவல்லியுடைய சால்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து நேச்சுரல் தான், கெமிக்கல் எதுவும் கிடையாது. ஸோ நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிக்குங்க. இது வந்து புதினா சால்ட்டுங்க. புதினா சால்ட்டு கொஞ்சம் கிறிஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கிறிஸ்டல் தாங்க இருக்கும். இது வந்து கிறிஸ்டலு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இது வந்து பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது ஒரு கேப் இருக்குது. கேப் போட்டு மூடிட்டு நம்ம நல்லா ஷேக் பண்ணணுங்க. நம்ம இப்போ தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓமவல்லி சால்ட்டும் கருப்புரவல்லி சால்ட்டும் பச்சை கருப்புரமும் தனித்தனியாக இருந்தால் மெல்ட் ஆகாது. ஸோ நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு வந்து நான் வீடியோவுக்காக காமிக்கிறேன். நைட்டு வந்து நான் வந்து 7:30க்கு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ பெயின்லேருந்து, ஃபீவர்லேருந்து, த்ரோட் பெயின்லேருந்து, ஸோ வந்து எனி பாடி பெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைலம் வந்து நல்லா கேட்குங்க. ஸோ இது போல் யூஸ் பண்ணுங்க. நம்ம நேச்சுரலாக தைலம் இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு அப்படியே வீடியோ லைவ்ல தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாட்டிலில் அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே வச்சுட்டோமா மெல்ட் ஆகாது. சன்லைட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் வைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து மழை வந்து வர மாதிரி இருக்கா? ஸோ அதனால நைட்டு வரேன். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே தண்ணி வந்து வச்சுருக்கேங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பால் காப்பு வந்து நம்மளுக்கு மெல்ட் ஆகிற மாதிரி நான் இந்த பாட்டில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணணும். நல்ல தண்ணி சல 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 நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆனில் வச்சோம்னா இது வந்து கண்ணாடி பாட்டில். ஸோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். பாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பவுன் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் உண்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். நல்லா ஹீட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், சூப்பராக ஹீட்டாக இருக்குது. ஸோ இதில் அப்படியே இருக்கட்டும் பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகுது பாருங்கள். இந்த தண்ணியிலேயே நம்ம அந்த ஹீட்டில் வச்சுட்டு இருக்கோம். ஸோ நல்லா அது மெல்ட் ஆகும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு வாட்டர் வந்து லிக்விடில் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இது வந்து ரோலான் தைலம் இருக்கு இல்லையா? ஸோ ரோலான் பாட்டில் நீங்கள் தைலம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அது வந்து வீணாக போட வேண்டாம். அதுலேயே நம்ம அந்த கேப் எடுத்துட்டு இந்த வாட்டர் நம்ம வந்து தைலம் செஞ்சுருக்கிறோம் இல்லையா லிக்விடாக, அது வந்து சேர்த்துட்டு ரோலானா கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஹெவி ஸ்ட்ராங் தைலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக ஸ்ட்ராங் இருக்கும். மைல்டாக கொடுப்பாங்க நம்மளுக்கு. அது வந்து கோகோனட் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா மைல்டாக இருக்கும். ஸோ தைலம் வந்து அவ்வளோ பவர் இருக்காது. இது ரொம்ப பவரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஆண்டை வந்து நம்ம அந்த தைலத்தை தேய்க்கக்கூடாது, கண்ணு எரிச்சல் அதிகமாக கொடுக்கும். ஸோ அதனால் மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இங்கே பாருங்கள், லிக்விட் ஆக ஆரம்பிச்சிச்சு.
இந்த ஹீட்லேயே நம்மளுக்கு நல்லா லிக்விட் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. ஓவர் ஹீட் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் அப்படியே பாருங்கள் எப்படி தண்ணி மாதிரி. ஸோ நம்மளுக்கு லிக்விடாக தாங்க வரும். எப்படி லிக்விடாக இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த பீசஸ்லாம் வந்து நல்லா லிக்விடாக மாறிடும். ஸோ ஓவராக வந்து நம்ம அடுப்பு ஆன்லேயே வச்சுட்டு வைக்கக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கிடையாது. ஸோ இருந்தால் எதுக்காக சேஃப்டியாக நான் சொல்கிறேன்னா, கண்ணாடி பாட்டில் அது ஹீட் ஆச்சுன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம செய்கிற ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பிடக்கூடாது. பட் அதுக்காக தான் நான் தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாராவது செய்கிறவங்களா தான் ஃபஸ்ட்டு இது நல்லா பார்த்துட்டு லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். ஸோ இது போல் தாங்க வந்துட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு வாட்டர் மாதிரி நம்மளுக்கு வந்துச்சு. அந்த பச்சை கற்பூரம் நம்மளுக்கு நேச்சுரலாக இருக்குது. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓமவல்லியோட சால்ட்டு, கற்பூரவல்லியோட சால்ட்டு. கற்பூரவல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லீஃபாக வந்து எனி டைம் சாப்பிட முடியாது. தைலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா வீட்டில் நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ கிளைமேட் எப்போ மாறுதுன்னே தெரியலங்க. ஸோ அதனாலே மெயினாக எனி இல்லை தைலம் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வீட்டில் எனி டைம் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் ஆயிலில் வந்து கற்பூரத்தை போட்டு ஹீட் பண்ணி வந்து தேய்ப்பாங்க. ஃபீவர்லாம் இருக்கும்போது நல்லா ஒரு மசாஜ் பண்ணுவாங்க. பட் அது மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுற வச்சுக்கணும்னா பெஸ்ட்டு. எல்லா நாட்டு மருந்து கடை ஷாப்லேயும் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு இது போல் செய்யணும்னு விருப்பம் இருந்தால் போலான் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை தூக்கி போட்டுற வேண்டாம். அதே போல் பண்ணால் அத்தர் பாட்டில் இருக்கு இல்லையா, அத்தர் பாட்டில்லையும் நீங்கள் வந்து இதை தைலத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு பேக்கில் கூட வச்சுக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஷோல்டர் பெயின்லேருந்து டோட்டல் பாடி பெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைக்கு மட்டும் ஐயாண்டு மட்டும் பட வேண்டாம், எரிச்சல் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா இது வந்து பவர் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு இது போல் வாட்டரை தான் இருக்குங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகணும். இது சன்லைட்டில் வச்சோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக செம்ம அந்த ஓப்பன் பண்ணோடனே பவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இது லிக்விடாக வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஜல்லி டைப்பில், அதாவது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஜல்லி டைப்பில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நீங்கள் வேக்ஸ் இருக்கும், வேக்ஸை வந்து மெல்ட் பண்ணி இதில் சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக செட் ஆகிடும். எப்படி நம்ம வந்து பட்டர் ஹீட் பண்ணும்போது லிக்விடாக இருக்கும். ஸோ அது ரூம் டெம்பரேச்சருக்கு ஆனதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா பட்டர் பீசஸாக எடுக்க முடியுமோ, பட் அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம்னா 10 கிராம் மட்டும்தான். ஸோ அந்த போல் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு யாருக்காவது த்ரோட் பெயினோ ஸோ ஃபீவராக இருக்கிறவங்களுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. லைட்டாக எடுத்து அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப பவராக இருக்குங்க. ஸோ நம்ம வீட்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தைலத்தை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thank you.